அறிவிலே தெளிவு, நெஞ்சிலே உறுதி, அகத்திலே அன்பினோர் வெள்ளம். பொறிகளின் மீது தனி அரசானை பொழுதெல்லாம் நினது பேரருளின் நெறியிலே நாட்டம் கர்மயோகத்தில் நிலைத்திடல் என்று இவை அருள்வாய். குறி குணம் ஏதும் இல்லதா எனத்தாய் குலவிடு தனிப்பெரும் பொருளே தாயே பாரத மாதாவே. பரம பவித்திரமான காவியக் கொடியை வணங்கி தமிழகத்திலே ஆன்மீகப் பணி, சைவ சமய திருப்பணி மற்றும் கல்வி பணி இது மூன்றையும் ஒருங்கே இணைத்து தேசிய பணி செய்து வரும் பேரூர் ஆதீனம் சுவாமி அவர்களின் திருப்பாதத்தை வணங்கி, அதே போன்ற எண்ணற்ற ஆதீன பெருமக்கள் தமிழகத்திலே மிகப்பெரிய மாற்றத்தை சமுதாயத்திலே ஏற்படுத்தி வருகின்றார்கள். இந்த தமிழகம் என்றுமே ஆன்மீக பூமி. நாயன்மார்களும் ஆழ்வார்களும் அனுபூதிகளும் யோகிகளும் மகான்களும் சித்தர்களும் தேசபக்தர்களும் வலம் வந்து தேசத்திற்கே ஒரு உரம் சேர்த்தக்கூடிய ஒரு அற்புதமான பூமி தமிழ் மண் என்பதை ஆதீன பெருமக்கள் தமிழகத்திலே பல நூற்றாண்டுகளாக தங்கள் செயல் மூலமாக செயல்படுத்தி வருகின்றார்கள். அத்துணை ஆதீன பெருமக்களுடைய திருப்பாதத்தை இந்த மேடையிலிருந்து வணங்குகின்றேன். ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி நம்முடைய இராணுவ வீரர்கள் மிகப்பெரிய சாகசத்தை இந்த பாரத திருநாட்டிலே நிகழ்த்தி இருக்கின்றார்கள். பயங்கரவாதத்தை ஒழித்தே தீர வேண்டும். ஏப்ரல் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி மத்தியானம் மூணு மணிக்கு நம்முடைய காஷ்மீரம், நம்முடைய ஜம்மு காஷ்மீரம் பகுதியினுடைய பஹல்காம் பகுதியில் பயங்கரவாதிகள் சுற்றுலா வந்த மக்களை மதத்தின் பெயரால் சுட்டுக் கொன்றார்கள் என்ற செய்தியை படித்து அதிர்ந்தது தேசம். அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையிலே மே மாசம் முதல் வாரத்தில் இங்க இருக்க இராணுவ வீரர்கள் மூன்று பிரிவும் இணைந்து பதில் தாக்குதல் நடத்தினாங்க. பயங்கரவாதத்தினுடைய மையங்கள் தாக்கப்பட்டன. அப்பதான் உலகம் புரிஞ்சது பயங்கரவாதம்னா என்னன்ட்டு. நாம பல ஆண்டுகளா அனுபவிச்சுட்டு வரத உலகம் பார்த்தது. அதற்கு பிறகு நிறைய நல்ல விஷயங்கள், நிறைய மாற்றங்கள் இந்த தேசத்திலே ஏற்பட்டது. நாம் இராணுவ ரீதியாக எவ்வளோ பலமாக இருக்கின்றோம், பலம் பொருந்தி இருக்கின்றோம், பலம் பொருந்தி இருக்கின்றோம், இவற்றை கூட உலகம் கண்ணுற்றது. அதனால இந்த மேடையிலிருந்து அதற்காக தொண்டாற்றிய அனைத்து இராணுவ வீரர்களுக்கும் நாம் நமது கையை உயர்த்தி வாழ்த்து தெரிவிக்கும் வகையிலே இரண்டு கையும் மேலே உயர்த்தி ஜெய் ஹிந்த் என்று கூறுவோம். ஜெய் ஹிந்த். ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக சங்கம் நூற்றாண்டை தொடுகின்றது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து விஜயதசமி திருநாளன்று, அப்ப செப்டம்பர் இருபத்தி ஏழு வந்தது. நாகபுரியிலே பரம பூஜனீய டாக்டர் கேசவ பலிராம் ஹெட்கேவார், இங்க முதல்ல தொப்பி வச்சுட்டு படம் இருக்கு, அவர்தான் இந்த மாபெரும் இயக்கத்தை தோற்றுவித்தார். படிப்படியாக நாடு நெடுகிலும் இந்த இயக்கமானது கொண்டு செல்லப்பட்டது ஸ்வயம் சேவகர்களால். இந்து சமுதாயத்தை ஒன்றிணைத்திட வேண்டும், இந்து கலாச்சாரத்தை மேம்படுத்திட வேண்டும், இந்து ஒற்றுமை நிரூபிக்கப்பட வேண்டும். அதன் மூலம் இந்து ராஷ்டிரம் உலகத்திலேயே தலை சிறந்த நாடாக எல்லா துறையிலும் ஆகிட வேண்டும். இந்த லட்சியத்திற்காக சங்கம் நூறு ஆண்டுகளாக வேலை செய்து வருகின்றது. அந்த இயக்கத்தினுடைய வருடா வருட இந்த பயிற்சி முகாம் நாடு நெடுகிலும் நடக்குது. இந்த வருஷம் தொண்ணூறு முகாம் நாடு முழுசும். எல்லா ஊர்கள்லையும் இந்த மாதிரி ஸ்வயம் சேவகர்கள் வந்து அந்தந்த ஊர்களில் எங்கெங்க கேம்ப் நடக்குதோ முகாம் நடக்குதோ அங்கே பயிற்சி பெறுறாங்க. அதில் முதல்ல மூன்று நாள் முகாம் நடக்கும். அதில் ப பயின்றவர்கள் ஒரு வார முகாமுக்கு வருவாங்க. அதற்கு பிறகு ஒரு வார முகாமில் பயின்றவர்கள் சங்க சிக்ஷா வர்க்கா என்று சொல்லக்கூடிய இந்த முதலாம் ஆண்டு பயிற்சிக்கு வருவாங்க. இதில் தேர்ச்சி பெற்றவர்கள் இரண்டு ஆண்டுகள் சமுதாயத்திலே இணைந்து பொறுப்புடன் சங்க வேலை செய்திட வேண்டும். சமுதாயத்தை இணைக்கும் திருப்பணியிலே அன்றாடம் ஈடுபட வேண்டும். அப்படி இரண்டு ஆண்டுகள் ஆன பிறகு அவர்கள் காரியகர்த்தா விகாஸ் வர்க்கா என்று சொல்லக்கூடிய இரண்டாம் ஆண்டு பயிற்சிக்கு வருவார்கள். அது முடிந்து அதே போன்று இரண்டு ஆண்டுகள் பயிற்சி முடித்து சமுதாய திருப்பணி செய்து சமுதாய நல்லிணக்கத்திற்கு வேலை செய்து பிறகு நாகபுரியிலே நடைபெறும் மூன்றாம் ஆண்டு பயிற்சிக்கு வருவார்கள். இப்படி இந்த ஏற்பாடு தொண்ணூத்தி ஆறு வருஷமா நடந்துட்டு இருக்கு. பேர் மட்டும் அப்பப்ப மாறி இருக்கு காலத்துக்கு ஏற்றால் போல். அது ஒரு வேள்வி. எப்படி கடந்த பதினைந்து ஆண்டுகளாக இந்த கோவையிலே அறுநூத்தி ஐம்பது சுயம் சேவகர்கள் காலை நாலே முக்காலேந்து ராத்திரி பத்தே கால் வரைக்கும் ராஷ்டிராய இதன் நமமா ராஷ்டிராய ஸ்வாஹா என்று சொல்லக்கூடிய தேசம்தான் எனது உயிர், தேசமே தெய்வம் என்று இந்த இடத்திலே ஒரு வேள்வி நடைபெற்றது. நாம் அத்துணை பேரும் வேள்வியிலே தவம் இருந்தோம்.
இந்த தவத்தின் பயனாக இங்க பல விஷயத்தை கற்று அழகா சுவாமிஜி சொன்னாங்க. அவருடைய அருளாசி நமக்கு பூர்ணமாக கிடைத்திருக்கின்றது. நாம் என்ன செய்திட வேண்டும் அவற்றை ரத்ன சுருக்கமாக சுவாமிஜி அவர்கள் ஆசிரியர்களே கூறியிருக்கின்றார்கள். அவருடைய திருச்சொல்லை கேட்டு அவருடைய திருவார்த்தையை பின்பற்றி நாம் அத்துணை ஸ்வயம் சேவகர்களும் நமது நமது பகுதியிலே சென்று சங்க வேலையை நூற்றாண்டிலே எப்படியெல்லாம் செய்திட வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார்களோ அப்படியெல்லாம் அதிக அதிக அன்னை பணியிலே நேரம் கொடுத்து செய்திட வேண்டும். பாரத மாதாவினோட பரிபூர்ண அருள் நாம் அத்துணை பேருக்கும் கிடைக்கும் என்று ஆதீன சுவாமி அவர்கள் நமக்கு அருளாசி கொடுத்திருக்கின்றார்கள். அதே போன்று இன்னைக்கு நாம் எல்லாம் செஞ்சு காமிச்சோம். நாம இத்தனை பதினஞ்சு நாள்ல செய்த அத்துணை பயிற்சிகளையும் பிரமாதமா அருமை, அவ்வளோ அருமையா செய்து காமிச்சோம். அது பத சஞ்சலன், துவஜ பத சஞ்சலன்ல ஆரம்பிச்சு கடைசியில பாட்டு வரைக்கும் ஒரு குறை இல்லை. அதுவும் பாட்டு அருமையா பாடினோம். பஞ்ச பரிவர்த்தன் சுவாமி சொன்னாரே, எப்படி ஒரு ஒரு பஞ்சாமிர்தம் ஐந்து அமுதத்தை சமுதாயத்திடம் எடுத்து செல்ல போகின்றோம், அதை அற்புதமாக பாடலாக கொடுத்திருக்கின்றார்கள். அந்த பாடலை அழகாக அருமையாக பாடினோம். அத்துணை பேருக்கும் வாழ்த்துக்கள். பதினஞ்சு நாள் பயிற்சியா அப்படின்னு கேட்கிற விட கேட்கிற மாதிரி இல்லை, அதை விட அழகா இருந்தது. இதெல்லாம் ஒரு வருஷ பயிற்சியினுடைய காட்சி மாதிரி தெரிஞ்சது. அப்படி நாம எல்லாரும் செய்து காட்டினோம். நமக்கு எல்லாருக்கும் சந்தோஷம்தான். அதே போன்று சுவாமிஜி சொன்ன மாதிரி இந்த பஞ்ச பரிவர்த்தன் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை சங்கம் இன்று சமுதாயத்தில் எடுத்து செல்ல போகின்றது. எப்படி? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விஜயதசமி, சென்ற விஜயதசமியிலிருந்து வருகின்ற விஜயதசமி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விஜயதசமி வரைக்கும் நாம எல்லாரும் இதை நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்திட வேண்டும். சங்கத்தினுடைய விசேஷமே, ஸ்வயம் சேவகோட விசேஷமே என்ன, எது சொன்னாலும் தான் முதல்ல செயல்படுத்துவாங்க, அதை பயிற்சி செய்வாங்க, அதற்கப்புறம் மக்கள்கிட்ட போய் சொல்லுவோம். இதான் நமக்கு சங்கம் கற்றுக் கொடுத்த கூட பயிற்சி. வெறும் வாய் பேச்சு இல்லை, நம்மளது செயல்தான். அப்படி ஒரு ஆண்டு இந்த சுவாமிஜி சொன்ன ஐந்தமுதத்தை, பஞ்சாமிர்தத்தை, இந்த பஞ்ச பரிவர்த்தனத்தை நாம நம்ம வீட்டுல பயிற்சி பண்ணுவோம். அன்றாட வாழ்வில் இவை ஐந்தும் செயல் செயலுக்கு வர வேண்டும். வாரம் ஒரு நாள் குடும்பத்தோட ஒன்னா உட்கார்ந்துட்டு சாப்பிடணும் குறைந்தபட்சம். வாரம் ஒரு நாள் குடும்பத்துடன் திருக்கோயிலுக்கு சென்று இறை வழிபாடு நடத்திட வேண்டும். நம்முடைய பண்டிகைகள், நம்முடைய திருவிழாக்கள், நம்முடைய ஹிந்து என்னென்ன விஷயங்கள்லாம் குடும்பத்தில் செய்ய வேண்டுமோ அத்தனையும் கொஞ்சம் கூட குறை இல்லாமல் செயல்படுத்திட வேண்டும்.
சாப்பர்ச்ச தர்மத்தை பத்தி பேசணும். மொபைல் பார்க்கக்கூடாது, சினிமா பேசக்கூடாது, அரசியல் பேசக்கூடாது. நம்முடைய தாத்தா பாட்டி பெருமைகளை பற்றி பேசணும். நம்முடைய குடும்ப மரம், ஃபேமிலி ட்ரீ, அதை பற்றி தெரிஞ்சுக்கணும். குலதெய்வ வழிபாடை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். இதை எல்லாத்திலையும் நாம சங்க ஸ்வயம் சேவகர்கள் மற்றும் சங்க ஆதரவாளர்கள் குடும்பத்தில் செயல்படுத்தணும். இது பஞ்ச பரிவர்த்தனை ஒண்ணு சுவாமிஜி சொன்னாங்க. அது ரெண்டாவது, அன்றாட வாழ்வில் நல்லிணக்கம். RSS இயக்கமே அன்புக்கான இயக்கம். நூறு ஆண்டு ஒரு இயக்கம் இருக்க முடியுமா அப்படின்னா அன்புதான் அதனுடைய மைய கருத்து. எல்லாரிடமும் அன்பு செலுத்துவோம். நமக்கு ஷாக்கால கற்றுக் கொடுக்கிற பழக்கமே நமக்கிட்ட ஜாதி கிடையாது, பேதம் கிடையாது, தீண்டாமை கிடையாது, உயர்ந்தவன் கிடையாது, தாழ்ந்தவன் கிடையாது, ஏழை கிடையாது, பணக்காரன் கிடையாது. நாம் அத்துணை பேரும் ஒரு குடும்பத்தை சார்ந்தவர். நமக்கு அன்னை பாரத மாதா. அப்படி அன்போடு எல்லாரோடையும் பழகுவோம். இந்த ஆண்டு நூற்றாண்டை ஒட்டி பஞ்ச பரிவர்த்தனைல அந்த ஐந்து அமுதத்திலே இரண்டாவது அமுதம் சமுதாய நல்லிணக்கம். நல்லிணக்கம்னா பெரிய அளவுல எல்லா சமுதாயத்தையும் ஒன்னா அணைச்சு சமபந்தி போஜனம் நடத்துறது, அன்னதானம் பண்றது அப்படி இல்லை. அது இருக்கும், எப்படி நடக்கட்டும் அது. ஆனா நாம என்ன பண்ணுவோம்? நம்மை சுற்றி இருக்க எல்லாரோடும் அன்போடு பழக வேண்டும். நம்ம வீட்டு குப்பையை வாசல்ல போடுறோம், குப்பையை எடுப்பதற்காக ஒரு தெரு கூட்டுபவர் வருகின்றார், அவர் சகோதரர். அவரை ஒரு தடவை வீட்டுக்கு கூப்பிட்டு ஒரு டம்ளர் தண்ணி கொடுக்கலாம் தானே. அப்படி நமக்காக, நம் குடும்ப மேம்பாட்டிற்காக யாரெல்லாம் சுற்றி இருக்கவர்கள் நமக்கு உதவுகின்றார்களோ அத்தனை பேருடைய இன்முகத்துடன் அன்போட பழகுதல், இதுதான் சமுதாய நல்லிணக்கம் அன்றாட வாழ்வில். மூன்றாவது, நீர் நிர்வாகம் இருக்கணும், உணவு நிர்வாகம் ஏற்படுத்தணும். வீட்டுல தண்ணீரை வேஸ்ட் பண்ணக்கூடாது, விரயம் பண்ணக்கூடாது, உணவு விரயம் பண்ணக்கூடாது. அதே போன்று பழ மரங்கள் நடணும். நெகிழி இல்லாத, பிளாஸ்டிக் இல்லாத ஒரு நிலையை நமது குடும்பத்திலே முதலில் ஏற்படுத்திட வேண்டும். காய்கறிலாம் வாங்க போனா பை எடுத்துட்டு போகணும் கூடிய மட்டும். அப்படி இதெல்லாம் பழக்கப்படுத்தணும். நாம குடும்பத்துல, நம்ம குடும்பத்துல பழக்கப்படுத்தணும். அதே போன்று ஸ்வா என்று சொல்லக்கூடிய தன்னை அறிதல், தனதை அறிதல், நம்முடைய விஷயங்களை பற்றி நாம் கவனம் செலுத்துதல், நம்முடைய தாய்மொழியிலே பேசுவது, நம்முடைய பாரம்பரிய உடையை உடுத்துவது, நம்முடைய நாட்டு பொருட்கள், ஸ்வதேசி பொருட்களை உபயோகப்படுத்த பழகுறது. இப்படி ஒவ்வொரு விஷயமும் அதெல்லாம் ஸ்வா என்று சொல்லக்கூடிய விஷயத்தில் இருக்கு. அதே போன்று ஹெல்மெட் போட்டு போகணும்னா ஹெல்மெட் போட்டு தான் போகணும். கார்ல போச்ச ரெண்டு பேரும் பெல்ட் போடணும்னா பெல்ட் போடணும்.
தேசிய கொடியுடைய தேசிய கீதமோ அல்லது தேசிய பாடலோ பாடுறாங்கன்னா அந்த நேரத்தில் அட்டென்ஷன்ல நிக்கணும்னா தக்ஷால நிக்கணும், தக்ஷால நிக்கணும். எதெல்லாம் நோ என்ட்ரியில போகக்கூடாதுன்னா போகக்கூடாது. ரெட் லைட் எரியுது அப்படின்னாக்கா சிக்னல்ல போகக்கூடாது. இதெல்லாம் எதெல்லாம் தேசிய கடமைகள் என்று சொல்லப்பட்டிருக்கு அவற்றை முழுமையாக பின்பற்றிட வேண்டும். அப்படி ஐந்து விஷயத்தை நாம் ஸ்வயம் சேவகர்கள், சங்க குடும்பத்தை சார்ந்தவர்கள், சங்கத்தினுடைய ஆதரவாளர்கள் அத்துணை பேரும் ஓராண்டு விஜயதசமி வரை பயிற்சி செய்வோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நூற்றாண்டினுடைய நிறைவு நிகழ்ச்சிகள். இவற்றை பயிற்சி செய்து சமுதாயத்தை நேரடியாக சந்திக்க போகின்றோம். விஜயதசமி விழா, வருகின்ற விஜயதசமி விழா எல்லா ஸ்வயம் சேவகர்கள், சங்க ஆதரவாளர்கள் எல்லாருமே பூர்ண கணவேஷ்ல நம்முடைய முழு சீருடை அணிந்து விஜயதசமி விழாவை நமது ஊரிலே கோலாகலமாக அணிவகுப்பு ஊர்வலமாக கொண்டாடிட வேண்டும். இது முதல் விஷயம் நூற்றாண்டு செயல் திட்டத்தில். ரெண்டாவது, இப்பவே சொல்ல ஆரம்பிக்கணும். நம்ம ஊர்ல ஒரு குறிப்பிட்ட காலம் நமக்கு சொல்லுவாங்க, அப்போ ஒரு ஹிந்து எழுச்சி, ஹிந்து ஒற்றுமை மாநாடு நடத்திட வேண்டும். நாம எல்லா ஹிந்துக்களையும் வாங்கன்னு கூப்பிடணும். இறைவனே வா என்று கூப்பிட்டால் தான் வருகின்றார். அதுபோல நாம ஹிந்து சமுதாயத்தை, நமக்கு தேசம்தான் இறைவன், மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்று இருப்பவர்கள் சுயம் சேவகர்கள், சமுதாயத்திடம் வா என்று அழைத்திட வேண்டும். அப்படி சமுதாயத்தை ஒன்றிணைக்க ஒரு ஒரு நாள் முடிவாகும், முன்னாடியே செய்தி கிடைக்கும். நாம எல்லாரும் சேர்ந்து இப்பவே சொல்ல ஆரம்பிக்கணும், மனசை தயார் பண்ணுவதற்காக. சொல்லுகின்ற நாளிலே நாம் இந்துக்கள் ஒன்றாக இணைந்திட பெரிய எண்ணிக்கையிலே அந்தந்த ஊர்கள்ல, நம்ம நம்ம ஊர்கள்ல இந்து ஒற்றுமை மாநாடு ஒன்று நடைபெற வேண்டும். அந்த இந்து ஒற்றுமை மாநாடு, இந்து ஒற்றுமை தமிழகத்திலே நிச்சயமாக இருக்கின்றது. ஹிந்து தான் தமிழகத்துக்கும் மதம், இந்துக்கள் தான் இங்கேயும் கூட இருக்கின்றார்கள். தமிழகம் என்றுமே தேசியத்தின் பக்கம்தான், தமிழகத்தில் என்றுமே இந்து உயர்நிலை தான் என்பதை நிரூபிக்கும் வகையிலே வகையிலே இந்து ஒற்றுமை மாநாடு நடைபெற வேண்டும். இது இரண்டாவது விஷயம். மூன்றாவது, ஒரு இருபத்தி ஓரு நாள் நமக்கு முடிவு பண்ணி சொல்லுவாங்க. அந்த இருபத்தி ஓரு நாட்கள் நாம் அத்துணை சுயம் சேவகர்கள், ஆதரவாளர்கள், பெண்கள், தாய்மார்கள் அத்துணை பேரும் இணைந்து நம்முடைய சுவாமிஜி, மக்கள், ஆதீனங்கள், பெரியோர்கள், மடாதிபதிகளோட ஆசையுடன் சமுதாய தரிசனம் செய்வோம். வீடு வீடா போவோம், அவங்களுக்கு நூற்றாண்டினுடைய செய்தியை சொல்லுவோம், பஞ்ச பரிவர்த்தன் பற்றி சொல்லுவோம். நாங்கள் செயல்படுத்தி இருக்கின்றோம், நீங்கள் செயல்படுத்துங்கள் என்று வேண்டுகோளை வைப்போம். தேசத்திலே மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட போகின்றது. சங்கம் வந்து ஒரு நூறு கோடி பேரை தொடணும். தமிழகத்துல எட்டரை கோடி பேர் இருக்காங்க. எவ்வளோ அதிகமான அதிகமான கிராமங்கள் செல்ல முடியும், எத்தனை கோடி மக்களை போய் நேரடி தரிசனம் செய்திட முடியும். நாம எல்லாம் வந்திருக்கிற பெரியோர்கள் அம்மாக்கள்லாம் கூட அதுக்கு உதவி செய்யணும். எல்லாருமா சேர்ந்து இருபத்தோரு நாள் சமுதாய தரிசனம், அப்படி மக்களை போய் சந்தித்து அவர்களிடம் நம்முடைய நூற்றாண்டு நூறு ஆண்டு இயக்கத்தினுடைய சிறப்பை சொல்லி நாம் என்ன செய்திட வேண்டும் என்ற அந்த விஷயத்தை கூட அவர்களை தரிசித்து அவர்களிடம் சொல்ல வேண்டும். இது மூன்றாவது. நம்ம ஊர்ல இருக்கிற பெரியோர்கள் அவங்களுக்காக ஒரு பெரிய கூட்டம் இந்த ஆண்டு நடைபெற வேண்டும். அவர்களிடம் பஞ்ச பரிவர்த்தனை எடுத்து சொல்ல வேண்டும். அவர்களையும் நம்மோடு இணைத்திட வேண்டும். எப்படி இன்று மேடையிலே பெரியோர்கள் இருக்கின்றார்களோ அதே போன்று நம்ம நம்ம ஊர்களில் எல்லோரையும் ஒன்றாக இணைத்திட வேண்டும். அப்படி அது ஒரு நாலாவது விஷயம். அதே போன்று சாமாஜிக் சத்பாவ் என்று சொல்லக்கூடிய சமுதாய நல்லிசைவு, அதை ஏற்படுத்துவதற்கான நிகழ்ச்சி சொல்லுவாங்க, அதை நாம செய்வோம். குறிப்பா பெரியோர்கள் அதற்கு கவனம் செலுத்திட வேண்டும். ஆறாவது விஷயமாக கல்லூரி மாணவர்களை ஒன்றிணைத்திட வேண்டும். இப்படி ஆறு திட்டங்கள் ஒரு இந்த வருடம் முழுவதும் வர விஜயதசமியிலேருந்து இருபத்தி ஆறு விஜயதசமி வரைக்கும் செய்ய போறோம். நாம் எல்லா ஸ்வயம் சேவக்கும் இப்பவே அதற்காக தயாராகிட வேண்டும். நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் இப்பவே சொல்லணும், நாம எல்லாரும் பஞ்ச பரிவர்த்தனை நமது குடும்பத்திலே ஆச்சரிப்போம், செயல்படுத்துவோம். அதே போன்று சமுதாயத்திற்கு ஒவ்வொரு விஷயமாக அவர்களை இணைத்திடுவோம். நூறாண்டு சங்கத்தினுடைய வேலை, அந்த நூறு ஆண்டு வேலையினுடைய மொத்த ஒரு திலக்கமாக இந்த ஆண்டு நூற்றாண்டிலே ஒவ்வொரு இயக்கமும் நூற்றாண்டு கொண்டாடுறதுனாக்க கோடி மக்களை ஒன்னா சேர்ப்போம், லட்சக்கணக்கான பேர் இருப்போம், கோடிக்கணக்கான ரூபா செலவு பண்ணுவோம், இப்படிதான் யோசிப்பாங்க. ஆனா சங்கம் எப்படி அழகாக நமக்கு வழியை ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. அந்தந்த ஊர்களிலே இந்து சமுதாயத்தை ஒன்றிணைத்திட வேண்டும். அதன் மூலம் நம்முடைய லட்சியமான அன்னை பாரத மாதா தங்க பவன் தங்கரதத்திலே பவனி வந்து உலகத்திற்கு ஞான விக்ஷை வழங்கக்கூடிய காட்சியை நாம் நம் கண் முன்னால் பார்த்திட வேண்டும். அப்படி ஒரு உயரிய லட்சியத்தை நம்மிடம் கொடுத்திருக்கின்றார்கள். நாம் அத்துணை பேரும் அதற்காக வேலை செய்திட வேண்டும். இதுதான் நூற்றாண்டு செய்தி நமக்காக.
இந்த வேள்வியிலே ஈடுபட்ட நாம் அத்துணை சுயம் சேவகர்களும் பெரியோர்கள் ஆசையுடன் என்னென்னலாம் இந்த பதினஞ்சு நாட்கள்ல நமக்கு சொன்னாங்களோ அத்தனை விஷயங்களையும் செயல்படுத்துவதற்காக நாம நம்மை நாம் தயாரித்துக் கொள்ள வேண்டும். முழுமையாக ஸ்வயம் சேவகனாக, முழுமையாக சங்க காரியகர்த்தாவாக ஆவதற்கு இந்த விஷயத்தை எல்லாம் நாம செயல்படுத்த வேண்டும். ஒரே ஒரு கதை ஞாபகம் வருது. நான் எங்க போனாலும் இந்த கதையை சொல்ற பழக்கம் இருக்கு. அந்த கதையை உங்கள்கிட்ட சொல்ல விரும்புறேன். கிருஷ்ண பரமாத்மாவுக்கு ரொம்ப பிடிச்ச விளையாட்டு வெண்ணெய் திருடுவது. ஃப்ரெண்ட்ஸோட வருவான், நண்பர்களோட வருவான், வீடு வீடா போய் பானையில் இருக்க வெண்ணெயெல்லாம் திருடிட்டு போயிடுவான். இந்த அம்மாக்கள்லாம் சேர்ந்து ஒரு பைடெக் போட்டாங்க. இந்த கிருஷ்ண பரமாத்மாவை எப்படியா பிடிக்கணும். அவங்க அம்மா யசோதாட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க, இந்த பையன் வரான், வந்து எண்ணெயெல்லாம் காலி பண்ணிட்டு போயிடுறான், என்ன செய்யலாம் அப்படி கேட்டாங்க. அப்போ இவங்கெல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணி அந்த அம்மா சொல்லிட்டாங்க, நம்ம அம்மா அம்மா தானே யசோதா, நம்ம ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணா அம்மா ஒத்துப்பாங்களா? இந்த பாரு என் பையன் ரொம்ப நல்ல பையன், உனக்கு தேவைன்னா அவனை கையும் களவுமா பிடிச்சி கூட ஆக்ஷன் எடுக்கிறேன் அப்படி சொல்லிட்டாங்க. இவன் என்ன பண்ணான், எல்லாரும் அந்த அம்மாக்கள்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு பைட் ஒரு மீட்டிங் போட்டாங்க. போட்டுட்டு இந்த வெண்ணெய் உரி இருக்கல, அது கீழே ஒரு கோயில் மணியை தொங்க விட்டுருவோம். இந்த ஃப்ரெண்ட்ஸோட இந்த பையன் நண்பர்களோட வந்து கையை வச்சானா மணி கணக்கடான்னு அடிச்சிடும், அவனை பிடிச்சிடலாம் அப்படி முடிவு செய்துட்டு அவங்க மணி கட்டினாங்க. அதே போல இந்த ஃப்ரெண்ட்ஸோட இந்த பையன் வரான். சுதாமா தான் முதல்ல பார்த்தான், கிருஷ்ணா அங்க பாரு மணி கட்டியிருக்க, அவ்வளவுதான் நமக்கு வெண்ணெய் கிடைக்காது அப்படி சொல்றான். இரு இரு ஜெகத்குரு கிருஷ்ண பரமாத்மா சொல்றார், இரு நான் அந்த மணிக்கிட்ட போய் பேசிட்டு வரேன் அப்படி சொல்லிட்டு மணிகிட்ட போய், மணியே மணியே நீ வந்து கோவிலில் அடிச்சாதான் நான் கூட பிரசாதம் தராங்கன்னு சொல்லிட்டு வரோம், நீ கொஞ்ச நான் கொஞ்ச நேரம் சும்மா இருக்கணும். நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து வெண்ணெய் உரியை இறக்கி வெண்ணெயை எடுத்து சாப்பிட்டு வீட்டை விட்டு வெளியே போறச்ச கணக்கணன்னு அடிக்கணும் சரியா. ஜெகத்குரு பரமாத்மா கேட்டால் யார் முடியும்னு சொ முடியாதுன்னு சொல்லுவாங்க. மணி சரின்னு சொல்லிடுச்சு. நம்மால் ஒருத்தருக்கு மேலே ஒருத்தர் ஏறினா உனியை உரிய இறக்கினா வெண்ணெய் எடுத்தான். ஃப்ரெண்ட்ஸுக்கு முதல்ல அள்ளி அள்ளி கொடுத்தான். எல்லா நண்பர்களும் வயிறு முட்டை சாப்பிட்டாங்க. கடைசியாக நம்மளுடைய பகுதி வெண்ணெயை எடுத்தான், வாயில வச்சான், மணி அடிச்சிடுச்சு. அவ்வளோதான், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பிச்சு ஓடிட்டாங்க. நம்ம தனியாக மாட்டின்ட்டான், காட் ரெட் ஹேண்டட், கையும் களவுமா மாட்டிட்டான். வந்தாங்க, வா அம்மா யசோதாட்ட போகலாம், இரு எங்கள் அம்மா என்ன செய்ய போறா தெரியும், எனக்கும் மணிக்கு ஒரு சின்ன வழக்கு தீர்த்துக்கிறேன் அப்படின்னு மணிக்கிட்ட போய், நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், நீ Tamilnadu அரசியல்வாதி மாதிரி என்னை மாட்டி விட்ட இல்லை, உங்கள்கிட்ட என்ன சொன்னேன்? வீட்டு தாண்டச்சதானே மணி அடிக்கணும் சொன்னேன், அநியாயமா மாட்டி விட்டேன் இல்லை. அப்ப மணி சொல்லிச்சான், உண்மை கிருஷ்ணா, கோவில்ல கல்லு, அதை கடவுள்னு நினைச்சு அதற்கு முன்னாடி நிவேதனம் பண்றச்ச நான் மணி அடிக்கிறேன். சாட்சாத் பரமாத்மா ஜெகத்குரு முன்ன வந்து வெண்ண சாப்பிடச்ச நான் மணி அடிக்கவில்லை என்றால் மணியாக பிறவி எடுத்து என்ன பயன் கிருஷ்ணா அப்படின்னு கேட்டுச்சான். ஜடப்பொருள் அதற்கு கூட தான் எடுத்த பிறவி பயனை அடைய வேண்டும் என்று விரும்புகின்ற நேரத்திலே, பிறவியிலேயே அரிதான பிறவி மனித பிறவி, அதுவும் கர்ம பூமி, மோட்ச பூமி, தர்ம பூமி, ஞான பூமி, யோக பூமி, புண்ணிய பூமின்னு சொல்லக்கூடிய இந்த பாரத திருநாட்டிலே நாயன்மார்களும் ஆழ்வார்களும் அனுபூதிகளும் யோகிகளும் மகான்களும் சித்தர்களும் தேசபக்தர்களும் உலவிய தமிழ் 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 மண்ணிலே நாம் நமது பிறவி பயனை அடைய வேண்டாமா? பரம் பூஜனிய குருஜி கோல்வால்கர் இந்த படத்துல ரெண்டாவதா தாடி வச்சிருக்காரு, அவர் சொல்லுவார், பிறவி பயன் என்ன? மேனகி தூஹி நான் அல்ல நீ என்று வாழ்வது. அந்த நீ யாரு? அதுதான் இந்து சமுதாயம். அப்ப நம்முடைய பிறவி பயன் என்ன? நாம் இந்து சமுதாய திருப்பணியிலேயே செய்து கொண்டிருக்க வேண்டும். நம்முடைய கடைசி இரத்த நாளத்திலே கடைசி ரத்தம் இருக்கும் வரை, இதய துடிப்பினுடைய கடைசி நொடி வரை ஹிந்து சமுதாயத்தை ஒருங்கிணைத்து இந்து சமுதாயத்தை உலகத்திலேயே தலை சிறந்த நாடாக நமது தாய் திருநாடை ஆக்கும் வரை ஓய மாட்டோம் என்று செய்வதற்கே அதுவே பிறவி பயன். அந்த பிறவி பயனை நாம் அத்துணை பேரும் அடைந்திட வேண்டும். அதற்காகத்தான் ஆதீன பெருமக்கள் நமக்கு ஆசி வழங்கி இருக்கின்றார்கள். நாம் அத்துணை பேரும் ஒற்றுமையாக இருந்து இந்த சமுதாய பணியே இந்த தேசமே தெய்வமாக எண்ணி, கடவுள் எவ்வளோ ஒரு பாக்கியம் நமக்கு கொடுத்திருக்காரு. எல்லாருக்கும் இருபத்தி நாலு மணி நேரம். ஆனா கடவுள் சங்க காரியம் ஈஸ்வரிய காரியம், சங்க காரியம் இறைவனுடைய காரியம், சங்க காரியம் சிவனுடைய காரியம், சங்க காரியம் கிருஷ்ண பரமாத்மாவுடைய காரியம், சங்க காரியம் சுவாமி விவேகானந்தன், மகாகவி பாரதி, வ உ சிதம்பரனார், நீலகண்ட பிரம்மச்சாரி யாரெல்லாம் இந்த தேசத்திற்காக வாழ்ந்து வீழ்ந்தார்களோ அவர்களுடைய காரியம். அந்த காரியத்திலே நாம் அத்துணை பேரும் ஈடுபட வேண்டும். அந்த காரியத்தை பாரத மாதா நான் முன்ன சொன்ன மாதிரி தங்கரதத்தில் வரக்கூடிய காட்சியை பார்த்திட வேண்டும். அவளுடைய திருப்பணியிலே தினசரி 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 ஈடுபட வேண்டும். அதுவே வாழ்க்கையின் லட்சியமாக இருந்திட வேண்டும். அதுதான் பிறவி பயன். வந்தே மாதரம்.